காட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிற உயிரினத்துக்கு பயம் இருக்குமா? பயமே இல்லாத உயிரினங்கள் எது இந்த உலகத்தில்? இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பயம் அறியாத விலங்குகள். இந்த வீடியோ ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இருக்கிற ஒரு டிராகனை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். Komodo dragons. இந்த டிராகன்ஸ் காட்டில் வாழக்கூடிய ஒரு ஆக்ரோஷமான மிருகம். பார்க்கறதுக்கு பெரிய சைஸ் பல்லி மாதிரி இருந்தாலும் இதோட வேகமான ஓட்டமும் இதோட இரும்பு புடியான கடியும் தாங்கவே முடியாதான். இது கிட்டத்தட்ட 250 கிலோ வரைக்கும் வெயிட் போடும். அதே மாதிரி இதோட வாலில் ஒரு அடி அடிச்சா அந்த அளவுக்கு வலிமையாகவும் இருக்குமா. சின்ன சின்ன மிருகத்திலிருந்து பெரிய விலங்கு வரைக்கும் எதுவாக இருந்தாலும் தைரியமாக வேட்டையாடக்கூடிய ஒரு விலங்கு தான் இந்த டிராகன்ஸ். இந்த டிராகன்ஸோட தோல் ரொம்பவும் வலிமையாக இருக்கிறதுனால எதிரி விலங்குனால இதை எதிர்த்து தாக்குனாலும் இதுக்கு பெரியதளவில் அடியும் படுறது இல்லையா. அதனால தான் இந்த டிராகன்ஸ் ரொம்பவும் தைரியமான டிராகன்ஸாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது காட்டுக்கே ராஜாவான சிங்கம். சிங்கம் ஏன் காட்டுக்கே ராஜா அப்படின்ட்டு ஒரு விஷயம் எல்லாருக்கும் ஒரு யோசனை இருக்கும். ஏன்னா சிங்கம் எதுக்குமே பயப்படாதான். அதுவும் ஆண் சிங்கம் குறிப்பாக பெரிய பெரிய விலங்கையும் தைரியமாக எதிர்கொள்ளுமா. உதாரணத்துக்கு யானை, காண்டாமிருகம் இது போன்ற பெரிய விலங்கு கூட கொஞ்சம் கூட பயப்படாமல் எதிர்கொள்ளுமா. நார்மலாக சிங்கம் கூட்டமாக தான் வேட்டையாடும். அதுவும் பெண் சிங்கம் தான் முக்கால்வாசி வேட்டைக்கு போகுமா. ஆண் சிங்கம் எப்பனாவது ஒரு தடவை தான் வேட்டைக்கு போகும். ஆண் சிங்கத்தோட வேலையே அதோட எல்லையை பாதுகாப்பாக வச்சுக்கிறது, பெண் சிங்கத்தை பாதுகாப்பாக வச்சுக்கிறது. அப்படி இருந்தும் தைரியத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆண் சிங்கத்தை அடிச்சுக்க ஆளே இல்லையா. அதனால தான் காட்டுக்கு ராஜா சிங்கம்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு ஆண் சிங்கம் ஒரு யானையினால அதோட கூட்டத்துக்கு ஏதாவது ஆபத்து வந்துச்சுன்னா அந்த யானையை அழிக்கிறதுக்கான எல்லா வழிமுறைகளையும் எடுத்து செயல்படுமா. அந்த யானையை தாக்குறது, அது மட்டும் இல்லாமல் அந்த யானையை வேட்டையாடி உணவாகவே உட்கொள்கிற வரைக்கும் எல்லா விஷயத்தையும் ஆண் சிங்கம் தைரியமாக பண்ணுமா. அதனால தான் காட்டுக்கே ராஜான்ட்டு இன்னைக்கு வரைக்கும் சிங்கத்தை சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து பயமறியாத விலங்கு எதுன்னு கேட்டிங்கன்னா ஹைனா. இந்த மிருகத்துக்கு ரெண்டு முகம் இருக்குன்னு சொன்னால் நம்ப முடியுமா? ஹைனாக்கள் கூட்டமாக இருந்தால் அதுக்கு வேற முகம் தான் சொல்ல முடியும். ஹைனாக்கள் கூட்டமாக இருந்தால் சிங்கம், யானை இது மாதிரி எந்த விலங்குன்னு பாரபட்சமே பார்க்காம எல்லா விலங்கையும் எதிர்த்து சண்டை போடக்கூடிய ஒரு கொடூரமான மிருகம்தான் ஹைனா. இந்த மிருகத்துக்கு சுத்தமாக பயம் தெரியாது. அது கூட்டமாக இருக்கும்பொழுது இது எந்த மிருகமாக இருந்தாலும் அதை வெறுப்பேத்தியே அந்த இடத்த விட்டு ஓட வச்சிருமா. அதே மாதிரி உணவை திருடி சாப்பிட்றதுல இந்த மிருகத்தை விட்டா காட்டில் ஆளே கிடையாதான். சிங்கம், புலி, சிறுத்தை இந்த மாதிரி யார் வேட்டையானாலும் இது கூட்டமாக போயிட்டு அந்த உணவை திருடிட்டு வர்றது தான் இதுக்கு வேலையாக இருக்குமா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கொரில்லா. கொரில்லாக்கள் கூட்டமாக வாழக்கூடிய ஒரு உயிரினம். இந்த கூட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஆண் கொரில்லா மட்டும்தான் இருக்கும். இந்த கூட்டத்தில் 4-5 பெண் கொரில்லா இருக்கும். ஒரு கூட்டத்துக்கு ஒரே ஒரு ஆண் கொரில்லா தான் இருக்கும். சப்போஸ் அந்த கூட்டத்தில் இன்னொரு ஆண் கொரில்லா வர மாதிரி இருந்துச்சுன்னா இதுகிட்ட சண்டை போட்டு இதை ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த கூட்டத்தை அதை டேக் ஓவரே பண்ண முடியும். நார்மலாக அது மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையா. ஏன்னா ஆண் கொரில்லா சண்டை போடும் போது பெண் கொரில்லாவும் அந்த சண்டையில் ஈடுபட்டு அந்த ஆண் கொரில்லாவை விரட்டி அடிச்சிருமா. இந்த கொரில்லாக்கள் நார்மலாக எதுக்குமே பயப்படாது. அதுவும் இந்த ஆண் கொரில்லா சொன்னோம் பார்த்தீங்களா, கூட்டத்தோட தலைவன், அந்த கூட்டத்துக்கு ஏதாவது ஒரு சின்ன ஆபத்து வந்தாலும் முன்னாடி நின்று சண்டை போடக்கூடிய தைரியசாலி இந்த ஆண் கொரில்லா தான். அது மட்டும் இல்லாமல் ஆண் கொரில்லாக்கள் ரொம்பவும் அமைதியாக தான் இருக்கும். ஆனால் அது அடிக்கிற அடி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25 மனிதர்கள் ஒன்னா சேர்ந்து அடிக்கிற மாதிரி ஒரு பவர்ல அடிக்குமா ஒரே ஒரு அடியை. இதோட வலிமையான கைகள் தான் இதுக்கு பெரிய பலமே. அதனால வைல்ட் லைஃப் போட்டோகிராஃபர் மற்றும் ஜூ பாதுகாப்பாளர்கள் இவங்க ஆண் கொரில்லா கிட்ட போகும்போது ரொம்பவும் பாதுகாப்பான முறையில தான் போவாங்களாம். அது சப்போஸ் கோவமா இருந்தா அது ரெண்டு கால்களை நின்று அதோட புருவத்தை உயர்த்தும் போது சில அறிகுறியை வச்சு அது கோவமா இருக்கு கிட்ட வராதிங்கன்ட்டு எச்சரிக்கை பண்ணுமா. அதை வச்சு இவங்கெல்லாம் தூரம் ஓடிடுவாங்களாம். பார்த்தாலே தெரியுதுங்க இந்த கொரில்லாக்கள் எதுக்குமே பயப்படாதுன்ட்டு. இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோல திரும்ப உங்களை சந்திக்கும் மாதிரி until then is bye from உங்கள் Saravanakumar. Tata, bye bye, take care.